வாழ்க்கையில் தோல்விகள் நம்மை கற்றுக் கொடுக்கின்றன. தோல்விகளை மேற்கொள்ளும் பொருத்தும் நம்மை தக்க வைக்கும் துணிவும் வேண்டும். நம் செயல்களில் தவறுகள் நிகழ்ந்தாலும் அதில் இருந்து பிடித்து நமக்கு தேவை குறித்த பாடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றியை அடைய நாம் முயற்சியை ஆதாரமாக கொண்டிட வேண்டும். விடாமுயற்சி என்ற ஒன்றுதான் நம்பிக்கையையும் வெற்றியையும் எளிமையாக உருவாக்கும். ஒரு குறிப்பிட்ட வழியிலிருந்து பயணிப்பது நமக்கு எதிர்ப்படும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். கொள்கைகள் தோல்வியிலும் கிடைக்கும் உண்மைகளை நாமே புதிதாய் உருவாக்கலாம். விரோதம் நம்மை குறிக்கோளுக்கு நகர்த்திட உதவும் பலமாகும். ஜன்னலுக்குள் அடித்துச் செல்லும் எதிர்பாராத வாய்ப்புகள் நமக்கு வலிமையையும் துணிவையும் வழங்கும். நம்பிக்கை நம்மை ஏற்படும் மறைவுகளையும் எதிர்கொள்ள வைக்கும். நமது போக்கில் கற்றுக்கொள்ளும் பொது பயணத்தின் அனுபவம் மிக முக்கியமானது. கற்பனைக்கு அப்பால் கற்றல் நமக்கு கருவாகின்றது. இயலாமையை எண்ணி அது வழிநடத்தும் விதி நமக்கு என்பதை நம்பிக்கை தட்டி எழுப்பும். சின்னத்தில் வலிமை அடைவது மாற்றத்திற்கு பக்கவாதமாகின்றது. சொல்லப்படாத திறமைகள் ஒரு நாள் தேடப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படும். வாழ்க்கையின் மீது வரும்போது என்றும் சிக்கல் என்றது இல்லாதது. வாழ்க்கையில் அனுபவங்களின் தொடர்ச்சி நமக்கு திருப்பமாகும். அன்பையும் நன்மையும் நம்மை மீண்டும் செழிப்புற உதவுகின்றன. வாழ்க்கைக்குள் வரும் அர்த்தங்களை உணர்வது நம் பாடங்களாகும். நம்பிக்கையிடம் கொள்ளும்போது எல்லாம் வெற்றி நிச்சயம்.